திண்டுக்கல்லில் மாசிப் பெருவிழாவை முன்னிட்டு கோட்டை மாரியம்மன் கோவிலில் மின் ரதத்தில் அம்மன் வீதி உலா. திண்டுக்கல்லில் பிரசித்தி பெற்ற கோட்டை மாரியம்மன் திருக்கோவிலில் மாசிப் பெருவிழா நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் ஆலயத்தில் ஒவ்வொரு சமுதாயத்தினரும் மண்டகப்படி நடத்தி வந்தனர். தினசரி அம்மன் ஒவ்வொரு அலங்காரத்திலும் நகரின் நான்கு ரதவீதி வழியாக சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து இன்று திண்டுக்கல் தரகு மண்டி வர்த்தக சங்கத்தின் சார்பாக பிரம்மாண்டமான மின் தேர் அமைக்கப்பட்டு தேரிலே கோட்டை மாரியம்மன் அலங்காரத்தில் மின் ரதத்தில் வீற்றிருக்க ஆலயத்திலிருந்து திண்டுக்கல்லில் உள்ள நான்கு ரதவீதி வழியாக அம்மன் பவனி வந்தார். ஏராளமான பக்தர்கள் சாலையின் இருபுறமும் நின்று தேரில் பவனி வந்த அம்மனை தரிசனம் செய்தனர். தேரின் முன்புறமாக கேரளத்து கலைக்குழுவினரின் பல்வேறு அம்மன்களின் வேடமணிந்து, குறிப்பாக காளி, முருகன், லட்சுமி, சரஸ்வதி உள்ளிட்ட பரிவார தெய்வங்களின் வேடமணிந்தபடி ஜெண்டை மேளம் முழங்க நடனமாடியபடி சென்றனர். இது திண்டுக்கல்லில் பார்ப்போருக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தன. மேலும் பல்வேறு கலைக்குழுவினரின் நடன நிகழ்ச்சிகளும் கரகாட்டம், ஒயிலாட்டம் போன்றவையும் நடைபெற்றன. அம்மனின் திருத்தேரானது திண்டுக்கல்லின் முக்கிய சாலை வழியாக சுற்றி வந்து மீண்டும் கோட்டை மாரியம்மன் கோயில் திருக்கோவிலை வந்தடைந்தது.